நாட்டுப்புற கலைஞர்கள் வாழ்வாதார கூட்டமைப்பு, தஞ்சாவூர் மாவட்ட அனைத்து கலைஞர்கள் நலவாழ்வு சங்க கூட்டமைப்பு, அனைத்து கிராமிய கலைஞர் சங்கங்களின் கலைக்குழுக்கள் சார்பில் தஞ்சை பனகல் கட்டிடம் அருகே நாட்டுப்புற கிராமிய கலைஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாட்டுப்புற கலைஞர்களை தொடர்ந்து அவமதிக்கும் தென்னக பண்பாட்டு மைய அதிகாரிகள் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தென்னக பண்பாட்டு மையத்தில் நடைபெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து விசாரணை நடத்த வேண்டும், தென்னக பண்பாட்டு மையத்தில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளில் உள்ளூர் கலைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும், தென்னக பண்பாட்டு மையத்தில் உள்ள பணியிடங்களை நாட்டுப்புற கலைஞர்களை கொண்டு நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தப்பாட்டம் அடித்தும் கண்டன போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கோரிக்கை என்ன அப்படின்னா, அன்னைக்கு ராஜீவ்காந்தி காலத்துல போடப்பட்ட அந்த ஒப்பந்தத்தின் பிரகாரம் நம்முடைய கலைஞர்களுக்கு முக்கியமா பெரிய வாய்ப்பு இருக்கணும் ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த மையத்துல இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங், மீதி இருக்கக்கூடிய அந்த பதினாறு போஸ்டிங்கை வந்து நாட்டுப்புற கலைஞர்களுடைய குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ரிட்டையர் ஆனவங்களை முதல்ல வெளியே அனுப்பணும். அந்த ரிட்டையர் ஆனவங்க தான் பழமும் தின்னும் கொட்டையும் போட்டு எப்படி சம்பாதிக்கலாம், எந்த கலைஞர்களுக்கு கலையே வராது, அந்த கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம், அவருக்கே நம்ம கொடுப்போம். இப்ப கூட சிம்லாவுக்கு போயிருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் போறாங்கன்னா ஒரு டீமுக்கு ரெண்டு லட்சம் அப்படின்னா அதுல இருந்து எப்படி அடிக்கிறது, அவங்களுக்கு கிடைக்கிறது ஐம்பதாயிரம் ரூபாய் தான். அது மாதிரி கொள்ளை அடிக்கிறத முதல்ல நிறுத்தணும். இதெல்லாம் முதல்ல அதான் இங்க இங்க இருக்கக்கூடிய அமைப்பு வந்து கேக்குது. இன்னொன்னு.